Welcome to Adhi's kitchen. ஒரே சட்னியை செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருக்கோம்ல, ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்வீங்க. ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்ச உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் லைட்டாக அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட மூணு பல் பூண்டு, ஒரு வரமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு முள்ளங்கி சேர்க்காதீங்க. முள்ளங்கியில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகாது. ஸோ வெங்காயத்துக்கு அடுத்து முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. முள்ளங்கியோட பச்சை ஸ்மெல் போனதும் அது கூட ஒரு கொத்து கல் கொத்தமல்லி தழை, கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு சேர்க்க வந்து நான் வீடியோ கட் ஆகிடுச்சு. நீங்கள் கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க சட்னிக்கு தேவையான அளவு. தூளுப்பு மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு தூளுப்பு தேவைன்னா கல்லுப்பை அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தூளுப்பில் அதிக கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு தக்காளியெல்லாம். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வரமிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா சட்னியில் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், சட்னி சூப்பராக வந்திருக்கு. இந்த பக்கம் நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். இப்போ சூப்பராக ஒரு முட்டை தோசை போட்டுடலாமா? ஓகே. முட்டையை நான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண மாட்டேன். என் ஹஸ்பண்ட்க்கு சென்டரில் முட்டை இருந்தால் தான் பிடிக்கும். அதை அப்படியே லைட்டாக கலச்சி விட்டு மிளகுத்தூளை பொடி பொடியாக தூவி அப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்புங்க, அவ்வளோதாங்க. முட்டை தோசை சூப்பராக மொறு மொறுப்பாக ரெடி ஆகிடுச்சு. முட்டை தோசைக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக இருக்குங்க காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.